ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியம் விளங்குகிறது என்று சொல்கிறார்கள். தமிழ் மொழியின் அறிவியல் அடித்தளமே இந்நூலில் உள்ள தமிழர் வாழ்க்கையின் முழுமையான வடிவமும் அடங்கியுள்ளது. திருமண மரபுகள், பெண்களின் தொல்காப்பிய ஒரு இலக்கண நூலாக இருந்தாலும் அதன் நிலை, அரசியல், போர், சமூகவியல், நடத்தை நெறிகள் போன்றவை மிக துல்லியமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நாகரிகத்தின் எலும்பு கூட்டம் போன்றவை மிக துல்லியமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாகரிகத்தின் எலும்பு கூட்டம் போன்றது. இன்றும் பல்கலைக்கழகங்களில் மொழிவியல், இலக்கியம், கலாச்சாரம் போன்ற ஆய்வுகளில் தொல்காப்பியம் மிக முக்கியமான ஆதாரமாக உள்ளது. தமிழ் பாடல்கள், இலக்கியங்கள், ஆய்வுகள் அனைத்திற்கும் அடித்தளமாக தொல்காப்பியத்தின் கொள்கைகள் உள்ளன. தொல்காப்பியம் என்பது தமிழனின் வரலாறு மட்டுமல்ல, அது தமிழனின் அறிவு, உணர்வு, நாகரிகம், மனிதநேயம் அனைத்தையும் சேர்த்தெழுதிய ஒரு மாபெரும் காவியம் தொல்காப்பியம். தமிழர் வாழும் வரை தொல்காப்பியம் என்றென்றும் நிலைத்து நிற்க, 8 திசைக்கும் தொல்காப்பியம் புகழ் பரவிட தமிழா இன உணர்வு கொள். நன்றி, வணக்கம்.